இயல் 6. இலக்கணம். சுட்டெழுத்துகள், வினா எழுத்துகள். சுட்டெழுத்து. ஒரு பொருளை சுட்டிக்காட்ட உதவும் எழுத்துகள் சுட்டெழுத்துகள் எனப்படும். சான்று: அவன், இவன், உவன். இவற்றில் அ, இ, உ என்பன சுட்டெழுத்துகளாகும். சுட்டெழுத்து இரண்டு வகைப்படும். அவை சுட்டெழுத்துகள்: அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகச்சுட்டு. சொல்லின் அகத்தே நின்று பொருளை சுட்டுவது அகச்சுட்டு எனப்படும். சான்று: அவன், அது, அவை. இச்சான்றுகளில் சுட்டெழுத்துக்களை பிரித்து விட்டால் பொருள் தராது. புறச்சுட்டு. சொல்லின் புறத்தே நின்று பொருளை சுட்டுவது புறச்சுட்டு எனப்படும். சான்று: அவ்வீடு, இவ்வீடு. இச்சான்றுகளில் சுட்டெழுத்துக்களை பிரித்து விட்டாலும் பொருள் தரும். வினா எழுத்து. ஒரு சொல்லில் வினா பொருளை தரும் எழுத்து வினாவெழுத்தாகும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய 5 எழுத்துகளும் வினா எழுத்துகளாகும். சான்று: எது உன் புத்தகம்? யார் உன் தங்கை? அவனா செய்தான்? இவனோ செய்தான்? ஏன் செய்தாய்? வினா இரண்டு வகைப்படும். அவை வினா அகவினா, புறவினா. அகவினா. வினா எழுத்துகள் பிற எழுத்துகளுடன் சேர்ந்து சொல்லின் அகத்தே நின்று வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். சான்று: ஏன், யார், எது. இச்சான்றுகளில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கிவிட்டால் அச்சொற்களில் பொருள் இருக்காது. புறவினா. வினா எழுத்துகள் பிற எழுத்துகளுடன் சேர்ந்து சொல்லின் புறத்தே நின்று வினா பொருளை தருவது புறவினா எனப்படும். சான்று: அவனா, இவனோ. இச்சான்றுகளில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினாலும் அவன், இவன் என்று பொருளை உணர்த்துகின்றன.